செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் நாங்க நினைக்கிறோம் ஆண்டவர் மோசேயோடு இருந்தபடியினால செங்கடல் ரெண்டா பிளந்தது. இல்ல, மோசே ஆண்டவரோடு கூட இருந்தான். ஹல்லேலூயா. வேதத்திலே பயன்படுத்தின மனுஷர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா தாவீதை நாங்க சொல்றோம். வேதம் சொல்கிறது தாவீது எந்த நேரமும் ஆண்டவரோடு இருந்தான். அதனாலதான் வேதத்திலே தாவீது கோலியாத்தை ஜெயிக்கிற பொழுது கோலியாத்தோடு தாவீதோடு கூட ஆண்டவர் இருந்தார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தாவீது ஆண்டவரோடு இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்க சொல்றோம் யோசேப்பு பாவத்தில இருந்து அந்த ஸ்திரீ அவனை பாவம் செய்ய அழைக்கிற பொழுது அவன் அந்த பாவத்திலிருந்து அவன் விலகி ஓடுறான். அதுக்கு காரணம் ஆண்டவர் அவனோடு இருந்தது உண்மை. அதுக்கு முன்னாடி அவன் ஆண்டவரோடு இருந்ததுனாலதான் அவனுக்கு அந்த பாவத்தை செய்யமெடுக்க முடிந்தது. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்களால முடியாதுன்னு நீங்க உணர்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க ஆண்டவரோடு இருக்கணும். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நாட்களிலே அக்கிரமம் பெருக தொடங்கினது. ரெண்டு நாளாக அந்த நாட்களிலே பார்த்தீங்கன்னு சொன்னா அக்கிரமம் அந்த பூமியில பெருக தொடங்கினது. அந்த நேரத்துல தான் தீர்க்கதரிசி ஒருவர் வந்து சொல்றார், நீங்க ஆண்டவரோட இல்லை, நீங்க ஆண்டவரோட இருந்தீங்கன்னு சொன்னா அவர் உங்களோட இருப்பார். நீங்க ஆண்டவரை கைவிட்டீங்கன்னு சொன்னா அவர் உங்களை கைவிடுவார். நான் சொல்ல, வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இந்த வசனத்துல கடைசி வசனத்தை வாசிங்க.
நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்றது எப்படி? நீங்க விட்டீங்கடா அவர் உங்களை விட்டுருவார். ஹல்லேலூயா. உங்களுடைய பிரச்சனைக்கு, உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு காரியம், நீங்க நிலைகள் ஆண்டவர் என்னோட இருந்தா அந்த காரியம் மாறும் என்று உண்மை. ஆனா அதே டைம் நீங்க ஆண்டவரோட இருக்கணும். எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலை தருவேன், ஆண்டவர் என்னோட இருக்கிற வியாதியிலிருந்து விடுதலை தருவேன்டா இல்ல, நீங்க ஆண்டவரோட இருந்தீங்கன்னா ஆண்டவர் விடுதலை தருவார். ஹல்லேலூயா. என்னடா சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்லணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாங்க அதிகமா யாரோட ஈடுபாடு கொண்டு இருக்கிறோமோ நாங்க அவங்கள போல மாறுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க அதிக நேரம் யாரோட ஈடுபாடு கொண்டு இருக்கிறீங்களோ நீங்க அவங்கள போல மாறுவீங்க. நீங்க அதிக நேரம் கடவுளோட நாங்க ஈடுபாடு கொண்டு இருப்போமா இருந்தா கடவுளை போல மாற மாட்டோம். ஆனா அவருடைய குணாதிசயங்கள் எங்களுக்கு வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும் வியாதி இருக்கு. எனக்கு நல்ல ஒரு சாட்சி, எனக்கும் வியாதி இருக்கு.
என்ன வியாதி தெரியுமா? சைலண்ட் இல்ல, சுகர் வந்துட்டுன்னு சொல்லி எனக்கு போன முறை இதை ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க லைசன்ஸ். என்னடா அப்படின்னு சொல்லி சரியான ப்ரெஷர். சரியா யோசிக்கணும். ஆண்டவர் என்ன 27 வயசுல என்னைய கூப்பிட்டு ரவிக்காரன் சொன்னான், මොකද මං 27 வயசு சுகர் அப்படின்னா, என்னடா உனக்கு 27 வயசு சுகர் என்ன? நான் சொன்னேன், என்ன செய்யறது, சுகர் வந்ததுக்கு நான். அப்ப அதைரியப்படுத்தினாங்க. ஆனா ஒரு காரியம் என்ன நான் யோசிச்சேன்னு சொன்னா, ஆண்டவரை குறித்த பயம் எனக்கு வர வர இல்லாம போய் கொண்டிருந்தது. என்னடா இந்த போக்கஸ் வேலை, எங்களுடைய ஓட்டம் வேலை, இப்படியே போக போக எங்களுடைய போக்கஸ் என்னன்னு சொன்னா ஆண்டவரை குறித்த பயம் எங்களுக்கு இல்லாம போகும். அப்ப ஆண்டவர் பார்த்தா இவனுக்கு ஒரு முள்ளை கொடுத்தாதான் ஆண்டவர் பயப்படுவார். சாவுக்கு பயப்படுவீங்களா இல்லையா? சொல்லுங்களேன், சாவுக்கு பயப்படுவீங்களா? சாவுக்கு பயம் வந்தா நான் கடவுளோட இருக்கணும்னு விரும்புவீங்களா இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா ஜெபிப்பீங்களா இல்லையா? ஆண்டவர் அதை எனக்கு செய்தார். ஹல்லேலூயா. அது உண்மையா சில பேர் டைம் கிடைக்கலன்னு நாங்க ஜெபிக்காத, பைபிள் படிக்காத நாட்கள் இருந்தது. ஆண்டவர் தூக்கி வச்சார் ஒரு முள்ள, உனக்கு பயம் வந்தா நீ ஆண்டவர் தேடுவாய், நீ என்னோடு இருப்பாய் என்று ஆண்டவர் விரும்பினதால் எனக்கு அந்த முள்ளை தூக்கி வச்சார். என்ன பவுல் சொல்றான், பவுல் ஒரு இடத்துல சொல்லும் பொழுது சொல்றேன், எனக்கு ஒரு முள் இருக்கு. அந்த முள் எதுக்கு தெரியுமா? உங்களை விட்டு நான் போகாதபடி அந்த முள் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சில வேளை யோசிச்சு கொண்டிருக்கலாம், ஆண்டவர் என்னோடு இருக்கணும், ஆண்டவர் இருந்தா என்னால எதையும் செய்ய முடியும். ஆனா நீங்க உணரணும், நீங்க ஆண்டவரோடு இருந்தீங்கன்னு சொன்னா ஆண்டவரால் உங்களுக்கு கொண்டு எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த மனிதர்கள் எப்பவும் உங்களை பார்க்கறாங்க, எப்படி இந்த ஜனம் ஆண்டவரோட இருக்கிறாங்க. ஆனா நீங்க அவங்களுக்கு காட்டணும், இல்ல நான் ஆண்டவரோட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவரோட இருந்தா மாத்திரம்தான் உங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனையும் உங்களால சமாளிக்க முடியும்.